கேங்மேன் தொழிலாளர்கள், அதாவது மின்சாரத்துறையில் கேங்மேன் தொழிலாளர்கள் இன்னைக்கு அவங்க கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க நாங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு அவங்களுடைய கோரிக்கை ரொம்ப ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை. இன்னைக்கு 300-400 பாருங்க, பக்கத்துல நிக்கிறாங்க லேடிஸ், இவங்களும் கேங்மேன் தொழிலாளர்கள் தான். பெண்களை கூட மாற்றி ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு வேலைக்கு பணி அமர்த்தினால் எப்படி இது நியாயம் அப்படின்ற கோரிக்கையை நாங்கள் நிச்சயமாக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். அது மட்டும் இல்லை, கேங் தொழில் இன்னைக்கு மின்சாரத்துறையில் கேங்மேனாக இருக்கிறவங்களுக்கு கள பணியில அந்தந்த கள பணியாளர்களாக அவர்களை பணியமர்த்த வேண்டும். அது மட்டும் இல்லாம அந்த மாவட்டத்திலே பணி அமர்த்த வேண்டும். படிக்காத இளைஞர்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பை தரணும் என்பது நாங்க இன்னைக்கு அவங்க கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதை நாங்க வந்து ஆதரவு தெரிவிச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அவங்க நியாயமான கோரிக்கையை தான் வலியுறுத்தி இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல வர்றாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு திருச்சி மாவட்டம் போன்ற பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொள்ள வருபவர்களை காவல்துறை தடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொள்ள விடாம தடுக்கிறாங்க. ஏன் இது பண்றீங்க? இது ஜனநாயக நாடு தானே, சுதந்திர நாடு தானே. ஒரு தொழிலாளர்கள் அவங்க கருத்தை சொல்வதற்கு எல்லாம் உரிமை இருக்கு. எதுக்கு காவல்துறை அவங்க தடுக்கிறீங்க? உறுதியாக உண்மையாக முதல்வர் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அவங்க உண்மையான நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றணும். அதை விட்டுட்டு அவர்களை தடுப்பது நிச்சயமாக கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன்.
தேர்தல் வாக்குறுதியில இதெல்லாம் இடம் பெற்றிருந்தது. கேங்மேன் திமுக தேர்தல் வாக்குறுதி இன்னமும் நிறைவேற்றாம இருக்கிறாங்க.
இல்ல, அதுதானே இப்ப நான் பேசினேன். தேர்தலுக்கு முன்பு ஒரு நிலைப்பாடு, தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று ஒட்டுமொத்த கேங்மேன் தொழிலாளர்கள் சார்பாக இந்த கேள்வியை முதல்வருக்கு நான் எழுப்புறேன். ஏன்னா இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதியிலே இதை கொடுத்திருக்காங்க திமுக. ஆனா இன்னைக்கு ஜெயிச்சு 4வது ஆண்டு ஆட்சியில இருக்காங்க. இது வரைக்கும் அவர்களுடைய எந்த ஒரு கோரிக்கையும் செவிசாய்க்கல. அதனாலதான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். இது மட்டும் இல்ல, இன்னைக்கு டிபிஐ வளாகத்துல பணி நியமனம் கேட்டு ஆசிரியர்கள் ஒரு பக்கம், மருத்துவர்கள் ஒரு பக்கம், நர்ஸ் செவிலியர்கள் ஒரு பக்கம் என்று அதே மாதிரி எல்லா துறையிலுமே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால இன்றைக்கு 100 ரூபாய் காயின் வெளியிடுவதிலும் மகனை துணை முதல்வர் ஆக்கலாமா என்பதிலும் இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க முதல்வர் மக்கள் மீது கவனம் செலுத்தணும். மக்கள் மீது கவனம் செலுத்தி உண்மையில் மக்களுக்கு எது தேவை என்பதை குறிப்பறிந்து நிச்சயம் செய்யணும். இன்னைக்கு தயவு செஞ்சு நான் இதை நீங்க பதிய வைக்கணும். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு சாலைகளுடைய நிலைமை எப்படி இருக்கு? சாலைகள் எல்லாம் நீங்க டூ வீலர்ல போறீங்க, இதே பிரஸ் பீப்புள் எல்லாம் சென்னை முழுக்க குண்டும் குழியுமாக யாருமே பயணிக்க முடியாத அளவு எல்லா சாலையுமே இன்னைக்கு மோசமா இருக்கு. ஒரு பக்கம் மெட்ரோ ட்ரெயின்ன்றீங்க, ஒரு பக்கம் பாதாள சாக்கடைங்கிறீங்க, ஒரு பக்கம் ரெயின் வாட்டருக்குங்கிறீங்க. இப்படியே பள்ள நோண்டி நோண்டி வச்சுட்டு எதையும் மூடலன்னா எப்படி மக்கள் பயணிப்பாங்க? உண்மையில நான் சொல்றேன், நம்ம மக்கள் மாதிரி ஒரு மக்கள் உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க. அந்த அளவு தங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இன்னைக்கு எல்லா கஷ்டத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் இந்த அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பெரிய விஷயம். அதனால நிச்சயமாக சாலைகளை சரி செய்யணும். இது போன்ற குடி தண்ணீர் பிரச்சனை இன்னைக்கு பாருங்க, வெயில் காலம் எவ்வளவு பேடா, இன்னும் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னைக்கு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க அனைத்து டேமும் ஃபுல் ஆயிடுச்சு. ஆனா அதை சேமிக்க வைக்கிற திறன் தமிழக அரசிடம் இல்லை. எல்லா தண்ணியும் போய் கடல்ல கலந்துகிட்டு இருக்கு. இது போன்ற தொலைநோக்கு திட்டங்கள் பார்வையோடு இந்த அரசு மக்களுக்காக செயல்படணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல நீங்க அந்த 10 லட்சம் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேள்வி எழுப்பியிருந்தீங்க. அதுக்கு பல விமர்சனங்கள் வைத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இங்க கேங்மேன் எல்லாம் பேசும்பொழுது கள்ளக்குறிச்சியில இறந்தவங்களுக்கு 10 கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. ஆனா இங்க உயிரிழப்புக்கு நிதியே போதுமான நிதி கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இதை எப்படி பாக்க?
உண்மைதானே? அதைத்தானே நான் இப்ப என்னுடைய ஸ்பீச்லயே அதானே கொடுத்தேன். கள்ளச்சாராயம் என்பதே முதல்ல தப்பு, அஃபென்ஸ். அப்புறம் எதுக்கு தெருவுக்கு 10 டாஸ்மாக் இந்த அரசாங்கம் திறந்து வச்சு டாஸ்மாக் கடைகளை எதுக்கு நடத்துறாங்க? அப்போ ஒரு பக்கம் டாஸ்மாக் நடத்துவீங்க, ஒரு பக்கம் கள்ளச்சாராத்தையும் ஆளுங்கட்சியை நடத்துவீங்க, ஒரு பக்கம் கஞ்சா விற்பனை பண்ணுவீங்க, ஒரு பக்கம் குட்கா விற்பனை பண்ணுவீங்க. போதை நாடு தமிழ்நாடு இல்லை, இதை போதை நாடாக மாற்றியது ஒண்ணுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கள்ளச்சாராயம் என்பதே இங்க குற்றம். அதை ஊக்கப்படுத்தி இன்னைக்கு அதுல இன்னைக்கு நான் வந்து ஸ்ட்ரைட்டா போயிருந்தேன் கள்ளக்குறிச்சிக்கு. எல்லாரையும் நான் நேரா சந்திச்சுதான் நான் வந்து பேசுறேன். அதை செய்பவர்களே ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் என்று ஒட்டுமொத்த மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு சட்டம், அதாவது எம்எல்ஏஸா இருக்கிறவங்க, அமைச்சரா இருக்கிறவங்க, இன்னைக்கு திமுக கட்சியில இருக்கிறவங்க தான் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுறாங்க. அதை கொடுக்கறது இந்த அரசு தான். அப்ப குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க 10 லட்சம் ரூபாய். அப்ப இது என்ன உதாரணம்? இப்ப இவங்க எல்லாம் உண்மை தொழிலாளர்கள், உண்மையா போராடுறாங்க. இவங்க உயிரிழந்தா எதுவுமே பண்றது இல்ல, அவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பை தர்றதில்ல. இது எந்த உதாரணம்? இதுதான் கண்டிக்கக்கூடியது. மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, எந்த தொழில இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதெல்லாம் மாறணும் தான் நான் கேட்டுக்கிறேன்.
Okay okay.
மழைக்காலம் வரப்போது, இவங்களுடைய பணி ரொம்ப தான் அதிகமா தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இவங்க இறப்பு கூட அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு
அதுதான் இல்ல, மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குதான் முதல்ல நான் இப்பயே சொல்றேன், எல்லா சாலைகளையும் முதல்ல சீர் பண்ணுங்க. ஏற்கனவே பல வாட்டி சென்னை பிளட்ல நம்ம பாதிச்சிருக்கோம். இன்னைக்கு எல்லா சாலைகளும் பழுதடைஞ்சிருக்கிறது. நாளைக்கு மழை வந்த பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நிச்சயமாக இப்பொழுதே அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அதை இந்த அரசு பார்த்துக்கோன்னு சொல்றாரு முதல்வர். நாளைக்கு வந்த பிறகு மக்கள் தான் கஷ்டப்பட போறீங்க. உங்க வீடு இருக்கிற ஏரியாவோ உங்க தலைமைச் செயலகம் இருக்கிற ஏரியாவில எந்த ப்ராப்ளம் இல்லை. சோ மக்கள் நிலையை உணர்ந்து இப்பொழுதே அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி நேற்று கலைஞர் அவர்களுக்கு 100 ரூபாய் நாணயத்தை இந்த அரசு மத்திய அரசின் துணையோட வெளியிட்டிருக்காங்க.
நூற்றாண்டு காலம் வாழ்ந்த கலைஞருக்கு நாம வாழ்த்துக்களை சொல்றோம். அவருடைய பணி நிச்சயமாக போற்றக்கூடியது, அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா இவங்களுக்கு தேவைன்னா பிஜேபி அரவணைச்சுக்குவாங்க, இவங்களுக்கு தேவையில்லைன்னா சங்கிம்பாங்க, சரி சன் பரிவாரும்பாங்க, என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதெல்லாம் பேசி திட்டுவாங்க. அதனால இன்னைக்கு அந்த கூட்டணியை சேர்ந்த எல்லாரும் அந்த விழாவில போய் பங்கேற்கிறாங்க. இது எந்த வகையில நியாயம்? அதே மாதிரி நிதி ஆயோக் கூட்டத்துக்கு டெல்லிக்கு போகாம புறக்கணிச்சாரு முதல்வர். இன்னைக்கு அதே மத்திய அமைச்சரை அழைத்து தன்னுடைய தகப்பனாருக்கு 100 ரூபாய் காயின் வெளியிட்டா மட்டும் இன்னைக்கு நான் உலகில் ரொம்ப மிக மகிழ்ச்சியா இருக்கேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. சோ இது எல்லாமே ஒரு முரண்பாடாக இருக்கிறது. இவங்களுக்கு வேணும்னா ஒரு நிலைப்பாடு, இவர்களுக்கு வேண்டாம் என்றால் ஒரு நிலைப்பாடு. இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்றத இந்த நேரத்துல நான் சொல்றேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில பேராசிரியர்கள் நியமனத்துல எந்த அளவு ஒரு ஊழல் நடந்திருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன் பத்திரிகையாளர்களாக நீங்க யாரும் இதை வந்து மக்கள் கவனத்துக்கு ஏன் கொண்டு போய் சேர்க்கல என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். இன்னைக்கு வந்து அதை வந்து அறப்போர் இயக்கம் மட்டும்தான் அதை வெளியே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு இருக்கின்ற அனைத்து அமைச்சர்களுடைய கல்லூரிகளில பேராசிரியர்கள் நியமனத்துல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்பதை என்னுடைய கண்டனத்தோடு இந்த நேரத்துல பதிய வைக்கிறேன். நீங்க பிரஸ் பீப்புள் இந்த மாதிரி உண்மையில் நடக்கின்ற மக்களுக்கு அநீதி இழைக்கின்ற எதுவாக இருந்தாலும் நீங்கள் மக்களிடம் அதை சேர்க்க வேண்டும் என்று கேட்கிற. அது மட்டும் இல்ல, நேத்து பாருங்க, ஒரு 1 வீக் முன்னாடி கிருஷ்ணகிரியில NCC student, ஒரு பள்ளி மாணவி அந்த விழாவில போய் பங்கேற்று ஒரு 4 நாள் அங்க தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த பெண்ணை வந்து அந்த தாளாளர், முதல்வர், அந்த கோச் இவங்களே வந்து அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள் என்றால் நம்ம சுதந்திரம் வாங்கினதே என்னை பொறுத்த வரைக்கும் தலைகுனிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதே மாதிரி இன்னைக்கு கொல்கத்தால ஒரு பயிற்சி மாணவி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு தேமுதிக சார்பாக எங்களுடைய கடுமையான கண்டனத்தை இந்த நேரத்துல ஒரு பெண்ணாக, ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக இதை நான் ஸ்ட்ராங்கா பதிய வைக்கிறேன். மம்தா பானர்ஜி அவர்கள் பேரணி போனது மட்டுமில்லை, அந்த குற்றத்தை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் தூக்கு தண்டனையை அவங்களுக்கு வாங்கி தரணும் என்பதை நான் வலியுறுத்துறேன். அப்பதான் இனி வருங்காலங்களிலே இது மாதிரி ஒரு நிகழ்வு எங்கும் நடக்காம தடுக்க முடியும். இதை உறுதியாக நீதி அரசர்கள் அந்த குற்றம் செய்தவர்களுக்கு தூக்கு தண்டனை தரணும். அதே மாதிரி கிருஷ்ணகிரியில நடந்த அந்த வன்கொடுமைக்கும் நிச்சயம் நீதி அரசர்கள் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாக என்னுடைய கண்டனத்தை நான் பதிய வைக்கிறேன்.